வணக்கம். புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யுக்திய சுற்றி வளைப்பு என்ற போர்வையில் கொள்ளை. தேசிய அடையாள அட்டை பெற்றுக் கொள்வதற்கான கால அவகாசம் நீடிப்பு. போலீசாரும் புலனாய்வு அமைப்புகளும் அரசியல் கைக்கூலிகளாக இருக்கக்கூடாது, பாட்டலி சம்பிக்க. திருடர்களின் தயவில் பதவியேற்க மாட்டேன், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. சஜித் பிரேமதாசவுடனான விவாதத்திற்கு திகதிகளை வழங்கினார் அனுரகுமார. காலநிலை சார் சவால்களுக்கு முகங்கொடுத்து வரும் இலங்கை, உலக உணவு திட்டம். வரலாறு காணாத மழையால் மூழ்கிய துபாய், அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சியில். தேசிய அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியாமல் போன 40 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்காக அடையாள அட்டையை வழங்குவதற்கான கால எல்லை எதிர்வரும் ஜூன் 30ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பிறப்புச் சான்றிதழ் இல்லாமையினால் இதுவரை அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியாதுள்ள நபர்களுக்காக இந்த வேலை திட்டம் செயற்படுத்தப்படுவதாக ஆட்பதிவு திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் ஜி பிரதீப் சபுதந்திரி தெரிவித்தார். இந்த வேலை திட்டம் கடந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. எனினும் குறித்த கால எல்லையை நீடிக்குமாறு பிரதேச செயலாளர்கள் முன்வைத்த கோரிக்கையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக ஆட்பதிவு திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். நெருங்கிய நண்பர்களை பாதுகாத்து வருவதே இன்றும் கூட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மைகள் வெளிவராமைக்கான காரணமாகும். நான் திருடர்களின் தயவில் பதவி ஏற்காததால் அவர்களை பாதுகாப்பதற்கான எவ்வித தேவையும் எனக்கு கிடையாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 161வது கட்டமாக 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் அம்பாந்தோட்டை முள்கிரிகல வீரகெட்டிக மேகசார மகா வித்தியாலயத்திற்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டு அரசுகளில் தற்போது அதிகாரத்தை கைப்பற்ற சதிகள் இடம்பெற்று வருகின்றன. சதிகளை திட்டமிடுவதற்கு அளிக்கப்படும் முக்கியத்துவம் கல்வியை கட்டியெழுப்புவதில் இல்லை. அதிகாரத்துக்காகவும் பதவிகளுக்காகவுமே இவ்வாறான சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. திருடர்களுடன் சேர்ந்து ஜனாதிபதி பதவியில் நானும் அமர்ந்திருந்தால் திருடர்களை பாதுகாக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். நான் அவ்வாறு திருடர்களின் தயவில் பதவிகளை ஏற்காததால் திருடர்களை பாதுகாக்க வேண்டிய தேவை எனக்கில்லை. தமது நெருங்கிய நண்பர்களை பாதுகாத்து வருவதே இன்றும் கூட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மைகள் வெளிவராமைக்கான காரணமாகும். இதுகுறித்து பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை கூட கருத்து வெளியிட்டுள்ளார். இவ்வாறான வன்முறை செயலையும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலினால் பாதிக்கப்பட்ட மக்களையும் மறந்தே அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது. பூரண முடியாட்சியை என்னிடம் வழங்குவதாக கூறினாலும் அதற்கான ரகசிய ஒப்பந்தங்களுக்கு நான் உடன்பட மாட்டேன் என தெரிவித்தார்.
வாகரை பிரதேசத்தில் அபிவிருத்தி என்ற போர்வையில் மேற்கொள்ள திட்டமிடப்படும் இறால் வளர்ப்பு திட்டம் மற்றும் இல்மனைட் தொழிற்சாலை அமைப்பதை முற்றாக தடை செய்ய கோரிய கவனஈர்ப்பு போராட்டம் நேற்றைய தினம் வாகரை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக மேற்கொள்ளப்பட்டது. வாகரை பிரதேச பொதுமக்களினால் இப்போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக ஒன்று கூடிய மக்கள் கையில் பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இல்மனைட் அகழ்வை முற்றாக தடை செய், சூழலை பாதிக்கும் இறால் வளர்ப்பு திட்டம் நமக்கு வேண்டாம், அகழாதே அகழாதே மண்ணை அகழாதே, வெளியேறு வெளியேறு கொள்ளையர்களை வெளியேறு, இயற்கை வளங்களை அளிக்கும் செயற்திட்டங்கள் நமக்கு வேண்டாம் என்பன போன்ற வாசகங்களை எழுதிய பதாதைகளை கையில் ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கிடையில் நடைபெறவுள்ள விவாதத்திற்கான திகதிகளை தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. அது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு தேசிய மக்கள் சக்தி கடிதம் ஒன்றை அனுப்பியது. அதற்கமைய மே மாதம் 7, 9, 13 மற்றும் 14 திகதிகளில் விவாதத்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. திகதியை தெரிவு செய்ததன் பின்னர் நேரம், விவாதத்திற்கான காலப்பகுதி, இடம் மற்றும் விவாதம் ஒளிபரப்பாகும் தொலைக்காட்சி என்பன தொடர்பில் தீர்மானிக்க முடியும் என தேசிய மக்கள் சக்தி அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏதேனும் ஒரு வகையில் விவாதத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தி இணங்கவில்லையாயின அது தொடர்பில் உடனடியாக அறிவிக்குமாறு குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவாதத்திற்கான திகதி இதுவரையில் நிர்ணயிக்கப்படாமையின் காரணமாக மக்கள் மத்தியில் தவறான கருத்துக்கள் பரவுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுரைச்சோலை நாவற்காடு பகுதியில் போலி போலீஸ் குழு ஒன்று வீடொன்றுக்குள் புகுந்து தங்க ஆபரணங்கள், கையடக்க தொலைபேசி மற்றும் பணம் உள்ளிட்ட 90 லட்சத்திற்கும் அதிகமான சொத்துக்களை கொள்ளையடித்து வீட்டில் உள்ளவர்களை அறையில் அடைத்து வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக நுரைச்சோலை போலீசார் தெரிவித்துள்ளனர். நாவற்காடு பகுதியில் புகையிலை மற்றும் மரக்கறி வர்த்தகரின் வீட்டிலே இவ்வாறு கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொள்ளை சம்பவத்தின் போது வர்த்தகர், அவரது மனைவி, தாய் மற்றும் வர்த்தகரின் 3 மகள்கள் வீட்டில் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. போலீசாரின் சீருடைக்கு நிகரான சீருடையில் வந்துள்ள கொள்ளை கும்பல் யுக்திய தேடுதல் நடவடிக்கை என கூறி கொள்ளையில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை இதுவரை போலீசாரால் அடையாளம் காண முடியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. போலீசாரும் புலனாய்வு அமைப்புகளும் அரசியல் கைக்கூலிகளாக இருக்கக்கூடாதென ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். போலீஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் ஏனைய புலனாய்வு திணைக்களங்கள் சம்பந்தப்பட்ட அமைச்சர் மற்றும் அரசாங்கத்தின் கையாட்களாக மாறியிருப்பது பிரச்சினைக்குரியவை என தெரிவித்த அவர், புலனாய்வு பிரிவினரை பயன்படுத்தி போட்டியாளர்களின் தரவுகளை சேகரிக்கும் நிலை உருவாகியுள்ளதாகவும் தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு தொடர்பான தகவல் சேகரிப்பு முடங்கியது. இவ்வாறானதொரு நிலையில் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் போலீஸ் புலனாய்வு அமைப்புகள் மற்றும் ஏனைய புலனாய்வு அதிகாரிகள் சுயாதீனமாக செயற்பட வேண்டும் என ரணவக்க வலியுறுத்தினார். உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்பை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் JVP போன்ற கட்சிகளும் தற்போது கையில் எடுத்து அரசியலாக்க பார்க்கிறார்கள் என ராஜாங்க கிராமிய வீதி அபிவிருத்தி அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். மதங்களை பின்பற்றுவது சம்பந்தமான ஒரு அறிவு ரீதியாக ஒழுங்குபடுத்தலை எதிர்காலத்தில் உண்டாக்குவதன் மூலம் மதத்தின் பெயரால் இவ்வாறான குண்டுவெடிப்புகளை தவிர்க்க முடியும் என குறிப்பிட்டார். மட்டக்களப்பில் நேற்று மாலை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை தற்போது அரசியலாக்க பார்க்கிறார்கள். இவர்கள் ஆழமான அறிவை தேடி பார்க்க வேண்டும். இதனை அரசியல் சாயம் பூச முயல்கிறார்கள். எல்லா மதங்களிலும் கடும் போக்கானவர்கள் இருக்கிறார்கள். இதனை முறியடிப்பதற்கு அதி தொழில்நுட்பத்துடன் கூடிய பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். நாட்டில் ஏனைய மதத்தவரையும் மதித்து நடக்க வேண்டும் என்பதே எமது கட்சியின் நிலைப்பாடு. இலங்கை போன்ற நாட்டில் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுத்தால் ஏனைய நாடுகளைப் போல் இலங்கையும் அபிவிருத்தி இலக்கை அடைய முடியும் என அவர் தெரிவித்தார். தியத்தலாவ கார் விபத்து தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட வாகன சாரதிகள் இருவரையும் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பண்டாரவளை நீதவான் ஆண்டனியஸ் பீட்டர் ஃபால் உத்தரவிட்டார். தியத்தலாவ நரியஹந்த போக்ஸ்கில் மோட்டார் பந்தயத்தில் கலந்து கொண்டு பந்தய இலக்கம் 5 கீழ் போட்டியிட்டு மாத்தறை மெதப்பாறை ஹித்தட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த ரஞ்சித் உடுவிட்ட பேராதனை மாகந்த பிரதேசத்தைச் சேர்ந்த AM Dilan Sanjeeva போட்டி இலக்கம் 196 ஆகிய இருவரே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆஸ்தான பிரபல ஜோதிடர் சந்திரஸ்ரீ பண்டார காலமானார். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் நேற்று காலை காலமானார். ஜோதிடர் சந்திரஸ்ரீ பண்டார இறக்கும் போது வயது 63 ஆகும். அதேவேளை ஜனாதிபதியாக ராஜபக்ச குடும்பத்திலிருந்து எவரும் தெரிவாக மாட்டார்கள் என ஜோதிடர் சந்திரஸ்ரீ பண்டார கடந்த 2021ஆம் ஆண்டு தெரிவித்திருந்த நிலையில் அப்போது அவரது கணிப்பு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தற்போது காலநிலை சார் சவால்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் அதிகரித்து வரும் வெப்பநிலையும் மிகையான உஷ்ணமும் மக்களின் உடல் ஆரோக்கியத்திற்கும் வாழ்க்கை தரத்திற்கும் கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருப்பதாகவும் உலக உணவு திட்டம் தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மாதத்தில் இலங்கையின் நிலவரம் மற்றும் இலங்கைக்கு வழங்கப்பட்ட உதவிகள் என்பவற்றை உள்ளடக்கி வெளியிட்டுள்ள மாதாந்த மதிப்பீட்டு அறிக்கையிலேயே உலக உணவு திட்டம் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளது. அதிகரித்து வரும் வெப்பநிலையும் மிகையான உஷ்ணமும் மனிதர்களின் உடல் ஆரோக்கியத்திற்கும் வாழ்க்கை தரத்திற்கும் கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருப்பதுடன் விவசாயத்துறை மீதும் அழுத்தங்களை தோற்றுவித்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கையின் உணவு பாதுகாப்பு நிலவரம் படிப்படியான முன்னேற்றத்தை பதிவு செய்து வரும் வேளையில் பின்தங்கிய நிலையில் உள்ள சமூகங்களுக்கான உடனடி உதவி ஆரம்ப மீட்சிக்கான உதவி மற்றும் நீண்டகால அடிப்படையில் மீண்டெழும் தன்மையை கட்டியெழுப்புவதற்கான உதவி என்பவற்றை உலக உணவு திட்டம் வழங்கி வருகிறது. அதற்கமைய கடந்த ஜனவரி மாதம் பதிவான அதிக மழை வீழ்ச்சியின் விளைவாக பாதிக்கப்பட்ட அம்பாறை மாவட்டத்தில் உள்ள 255 குடும்பங்களுக்கு 2 வாரங்களுக்கு தேவையான உணவுப் பொருள் உதவிகளை வழங்கியிருக்கும் உலக உணவு திட்டம் உணவு பாதுகாப்பு தொடர்பில் 379 பாடசாலைகளின் அதிபர்கள், ஆசிரியர்களுக்கும் அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள 2 கல்வி வலயங்களின் கல்வியியல் அதிகாரிகளுக்கும் விழிப்புணர்வு பயிற்சி பட்டறைகளையும் நடாத்தியுள்ளது. இலங்கையின் ஆதிக்குடிகள் என நம்பப்படும் வேடுவ இன மக்கள் 5 இந்திய பழங்குடியின மக்களுடன் நெருங்கிய மரபணு பிணைப்புகளை கொண்டுள்ளதாக புதிய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இவர்கள் ஒடிஷாவில் உள்ள சந்தால் மற்றும் ஜீவாங் பழங்குடியினருடன் நெருங்கிய தொடர்பினை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள இருளர், பணியா மற்றும் பள்ளர் போன்ற திராவிட மொழி பேசும் பழங்குடியினருடனும் இலங்கையின் வேடுவர்கள் வலுவான மரபணு ஒற்றுமையை பகிர்ந்து கொள்வதாக இந்திய மற்றும் இலங்கை ஆய்வாளர்கள் குழு ஒன்று கண்டறிந்துள்ளது. மைட்டோகாண்ட்ரியன் என்ற அறிவியல் சஞ்சிகையில் இந்த வாரம் வெளியிடப்பட்ட அவர்களின் ஆய்வுக் கட்டுரையில் இலங்கையின் சிங்கள அல்லது தமிழ் மக்களை விடவும் 5 பழங்குடியினருடன் வேடுவ இனத்தவருக்கு அதிக மரபணு ஒற்றுமை உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் அமெரிக்க கடற்படையினருக்கு இடையிலான பயிற்சி நடவடிக்கை திருகோணமலையில் ஆரம்பமாகியுள்ளது. இரு நாட்டு கடற்படையினருக்கு இடையிலான ஒத்துழைப்பு பயிற்சி என பெயரிடப்பட்டுள்ள குறித்த பயிற்சி நடவடிக்கை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் பாதுகாப்பினை பேணுதல், பிராந்தியத்தில் பாதுகாப்பு ஒத்துழைப்பினை வலுப்படுத்துதல் உள்ளிட்ட நோக்கங்களுடன் 5வது தடவையாக இரு நாடுகளுக்கும் இடையிலான கடற்படை பயிற்சி நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வறண்ட நாடான துபாயில் கடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி வரலாறு காணாத மழை பெய்தது. இதில் துபாய் நகரம் முழுவதும் தண்ணீரில் மூழ்கியது. பெரும் சேதத்தை மக்கள் சந்தித்தனர். தற்போது வெள்ளம் வடிந்து வருவதால் மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியுள்ளனர். பலர் தங்களின் கார் மற்றும் உடைமைகளை இழந்து தவிக்கின்றனர். புயல் மழை பாதிப்பிலிருந்து மக்கள் விரைவில் மீண்டு வர துபாய் அரசாங்கம் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. புயல் மழை நேரத்தில் போக்குவரத்து விதிகள் மீறியோர் மீதான சட்ட நடவடிக்கை ரத்து செய்யப்பட்டுள்ளது. கார் உள்ளிட்ட வாகனங்கள் சேதமுற்று இருந்தால் இதற்கான சான்று கட்டணம் இல்லாமல் பெறலாம். இந்த நிலையில் மக்கள் பொருளாதார சூழலை சமாளிக்க அரசு ஊழியர்களுக்கு இந்த மாதம் ஒரு வாரம் முன்கூட்டி சம்பளம் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்படி அரசு ஊழியர்கள், ராணுவ பணியாளர்கள், ஓய்வூதியர்கள் பலர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதேவேளை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை சில பகுதிகளில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த நாட்டு தேசிய வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இத்துடன் புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.